சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரியமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரானடி போற்றி, வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி. ஆனாய நாயனாருடைய சரித்திரத்தை பார்த்தோம். இசையாலேயே அன்பு செய்த அற்புதமான சரித்திரம். இசை தொண்டு பண்ணறதுக்காக பெருமான் அவரை அவருடைய லோகத்திற்கே அழைத்து கொண்டு போனார் அப்படிங்கிற சரித்திரத்தினுடைய விசேஷத்தை நம்ம பார்த்தோம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மும்மையால் உலகாண்ட மூர்த்திக்கும் அடியேன் அப்படின்னு திருத்தொண்ட தொகையில் சுந்தரமூர்த்தி நாயனார் அழகாக பாடியிருக்கார். மூர்த்தி நாயனார் அப்படின்ற அந்த ஒரு பெரிய மகாத்மாவினுடைய சரித்திரத்தை நாம் இன்னைக்கு ஸ்மரிக்க போகிறோம். இவர் வந்து மதுரை நகரத்தில் வசித்தவர், வைஷ்ய குலத்தை சேர்ந்தவர். இவருக்குன்னு ஒரு குடும்பம் கிடையாது, கல்யாணம்லாம் பண்ணிக்கல, மனைவி மக்கள் இப்படி எதுவுமே இல்லாமல் ஒரு தனிக்கட்டையாக பிரம்மச்சரியத்தை கடைபிடித்து கொண்டு சுவாமிதான் மாதா, சுவாமிதான் பிதா, சுவாமியே மனை மக்கள் எல்லாமே சுவாமிதான் அப்படின்னு இருந்து கொண்டு வந்த ஒரு பெரிய மகாத்மா இவர். தன்னுடைய வாழ்க்கையையே சிவத்தொண்டுக்காக அர்ப்பணித்த, வேறு எதை பற்றியுமே சிந்திக்க தெரியாத ஒரு மகாத்மா. எல்லாருமே அப்படித்தானே, அதனால தானே அறுபத்தி மூன்று நாயன்மார்களுக்கும் ஒரு தனிப்பெரும் பேர் இருக்குது அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஒவ்வொருத்தரை பற்றி நாம் சிந்திக்கும் பொழுதும் அவர்களுடைய பெருமையை நாம் கொஞ்சம் அதிகமாக சிந்திக்கிறது அப்படிங்கிறது ஒரு மரபு, அவ்வளவுதான். எல் ஒருத்தரை ஒருத்தர் கம்பேர் பண்ணுறது அப்படிங்கிறதே இங்கே கிடையாது. இவருடைய வாழ்க்கை, இவருக்கு இல்லற தர்மங்கள் இல்லை, முழுக்க முழுக்க சுவாமியினுடைய சேவை மட்டும்தான். முன்னாடி ஒரு நாயன்மாரை நம்ம பார்த்துருக்கோம், குங்கிலிய கலய நாயனார் அப்படின்னு பார்த்தோம். உங்களுக்கு ஞாபகம் இருந்திருக்கும் அந்த கதை. அவருடைய சரித்திரத்தில் நாம் பார்த்தது என்ன அப்படின்னா, அவர் வந்து சுவாமிக்கு வந்து இந்த குங்கிலிய வாசத்தை வந்து சுவாமியினுடைய கர்ப்ப கிரகத்தில் எப்போதும் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மனைவியினுடைய தாலியை கூட விற்று குங்கிலியம் வாங்கி போட்டார் அப்படிங்கிற கதையெல்லாம் நம்ம பார்த்தோம். இங்கே இவர் வந்து சுவாமிக்கு தன்னுடைய அன்பை எப்படி காட்டுறார், இவருடைய சிவத்தொண்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால், சுவாமிக்கு களப சந்தனத்தை எப்பொழுதும் தினமும் பூசி பூசுவதற்காக கொடுப்பது அப்படிங்கிறது தான் இவருடைய தொண்டு. நல்ல நல்ல சந்தன கட்டையெல்லாம் வாங்கிட்டு வந்து அதெல்லாம் போட்டு நல்லா அரைச்சு நல்ல சந்தன குழம்பாக, களப சந்தனம்னா நல்லா தடவிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சந்தன குழம்பாக அதை வந்து பண்ணி நல்லா இழைச்சி சுவாமிக்கு வந்து உறுத்திடக்கூடாது மேனியில் அப்படின்னு நல்லா நைஸாக அதை அழ அரைச்சி இழைச்சி இழைச்சி அதை கொண்டு வந்து கொடுப்பாராம் சுவாமிக்கு பூசி விடுறதுக்காக. அந்த சாத்தினா சுவாமி வந்து அக்னி ஸ்வரூபமாக இருக்கார் இல்லையா, அவர் எப்போதும் வந்து தக தக தகன்னு இருக்கார், ஜோதி ஸ்வரூபமாக இருக்கார். அவர் வந்து கொஞ்சம் குளிர்ந்தார்னா வந்து பார்க்கக்கூடிய ஜனங்களுக்கு அந்த குளிர்ச்சியினால் இன்னும் நிறைய வரங்களை அள்ளி கொடுப்பார் அப்படின்னு இவருக்கு ஒரு ஆசையம். எவ்வளோ பெரிய பரோபகாரம் அது. நமக்கு ஏதோ வரம் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக சாத்துறதுங்கிறது இல்லை. அதனால தான் அவர்களை எல்லாம் பற்றி நாம் இன்னைக்கு நினைக்கிறோம். எனக்காக நான் பண்ணேன் அப்படின்னு சொன்னால் யார் நினைக்க போகிறா என்ன? இந்த தேசத்துக்காக இந்த மக்களுக்காக அப்படின்னு யாரெல்லாம் வாழறாளோ அவளைத்தான் நாம் வந்து ஆண்டுகள் கடந்தும் நீடு வாழ்வார், நிலமிசை நீடு வாழ்வார்னு வள்ளுவர் சொல்கிறது அவர்களைத்தான். எப்போதும் இந்த மக்களால் நினைக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், அதனால தான் நீடு வாழ்கிறார்கள் அப்படின்னு பார்க்குறோம். இப்போ மூர்த்தி நாயனார் இவருக்கு குடும்பம்லாம் இல்லை அப்படின்னு சொன்னேன் இல்லையா, இவருக்கு வந்து அனாவசிய செலவுங்கிறதே கிடையாது. இவருக்கு ஏதோ இருக்கிறதுக்கு தன்னுடைய ஒன்பது வாயில் குடியில் அவர் இருப்பதற்காக ஏதோ கொஞ்சம் சாப்பாடு, த உடுத்திக்கிறதுக்கு கொஞ்சம் துணி, அவ்வளோதான் இவரோட தேவைகள்ங்கிறது ரொம்ப கிடையாது. அப்போ காசெல்லாம் என்ன பண்ணுறாருன்னா நல்ல நல்ல சந்தனக்கட்டை வாங்கிறதுக்கும் அதை அரைக்கிறதுக்கும் சுவாமிக்கு பூசுறதுக்கு கொடுக்கறதுக்கும் அந்த சேர் அந்த சேவைக்காக மட்டுமே தன்னுடைய உடல் பொருள் எல்லாத்தையும் அவர் வந்து செலவு பண்ணிகிட்டே இருக்கார். நல்லா போயின்னு இருக்கு அவரோட வாழ்க்கை. டெய்லி வந்து சந்தனக்கட்டையை அரைக்கிறது, அந்த களபத்தை கொண்டு போய் கொடுக்கறது, சுவாமிக்கு சாத்திரத்தை பார்க்கறது, சந்தோஷப்பட்டு பூரிச்சு போய் வந்துடுறது, அவ்வளோதான். சிம்பிளாக இருக்குது அவருடைய வாழ்க்கை. இப்படியே போயின்னு இருந்தா மூர்த்தி நாயனார்னு ஒருத்தர் இருக்கார்னு எமக்கு எப்படி தெரியும்? சுவாமிக்கு நமக்கு காட்டணும்னு தான் ஆசை ரொம்ப. அப்போ என்ன பண்ணுவார், இவருக்கு ஏதாவது ஒரு இடைஞ்சலை கொடுப்பார். அதுலேருந்து அவர் எப்படி வெளியில் வராருன்னு பார்ப்பார். அப்படித்தானே ஒரு ஒரு நாயன்மாரையும் நமக்கு அறிமுகப்படுத்துகிறார். இந்த கஷ்ட காலத்தில் எப்படி வந்து அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையை எதிர்கொள்கிறார்கள், அந்த கஷ்டத்தை எப்படி எதிர்கொள்கிறார்கள், இதுதான் சுவாமிக்கு வந்து நமக்கு கொடுக்கணும்னு ஆசைப்படுற விஷயம். அதனால தான் அவர்களுடைய வாழ்க்கையில் தாங்கக்கூடியவர்கள், அதனால் அவர்களுடைய வாழ்க்கையில் அதை கொடுத்து நமக்கு ஒரு முன்மாதிரி காட்டுறார்.
இப்போ இவர் வந்து இந்த சந்தனத்தை அரைத்து கொடுக்கக்கூடிய அந்த கைங்கரியத்தை பண்ணி கொண்டிருக்கார். அப்போ வந்து அந்த ஊரில் பாண்டிய மன்னனுடைய ஆட்சி நடக்கிறது. அந்த மன்னன் என்னவோ அவ்வளவு வீரம் கிடையாது அவனுக்கு, விவேகமும் கிடையாது, ரெண்டும் கிடையாது. ஏதோ மன்னன் அப்படின்னு ஒரு அந்த ஸ்தானத்திற்கு அவனுடைய ஜ குலத்தின் காரணமாக அவன் வந்துட்டான். அவன் அப்பா வந்து மன்னனாக இருக்கார், அவர் இவரை மன்னனாக ஆக்கியிருக்கார். அப்படிப்பட்ட ஒரு வீரமற்ற விவேகமற்ற ஒரு மன்னன் அந்த நாட்டை அப்பொழுது ஆண்டு கொண்டிருந்தான். அப்போது ஒரு கர்நாடகத்திலிருந்து ஒரு மன்னன் வருகிறான், வடுக மன்னன். அவன் வந்து இவனை எதிர்த்து கொண்டு ஒரு போருக்கு வருகிறான். பாண்டியன் தோற்கிறான், வடுகன் ஜெயிக்கிறான். வடுகன் வந்து சமண மதத்தை சார்ந்தவனாக இருக்கிறான். இவன் இங்கே வந்த உடனே என்ன பண்ணுறான், எல்லாரையும் சமண மதத்துக்கு மாறணும் அப்படின்னு ஒரு சட்டத்தை போடுறான். எப்பவுமே அந்த காலகட்டங்களில் ராஜா வந்து எந்த மதமாக இருக்காரோ, எந்த மதத்துக்கு ஆதரவாக இருக்காரோ அந்த மதத்தை தான் பிரஜைகள் எல்லாம் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு ஒரு விதியாக இருந்தது. இப்போ ப நம்ம ரொம்ப யோசிக்கிறோம், மத மாற்றம்லாம் இருக்கே, நம்ம எல்லாம் வந்து நம்மளெல்லாம் மாட்டிடுறாங்களே அப்படின்னு. இதுக்கெல்லாம் நிறைய முன்னோடி அப்பையிலேருந்தே இருக்குது. இப்படி எல்லாரையும் மதமாற்றம் செய்ய அவன் வந்து ஆணையிடுகிறான். எல்லோரும் சமணம்தான் கடைபிடிக்க வேண்டும், சைவ கோவில்களை எல்லாம் இழுத்து மூடுங்கள் அப்படின்னு சொல்லி அதையும் சேர்த்து ஒரு கட்டளையாக இட்டு விடுகிறான். இப்போ சைவத்துக்கு விட்டு சமணத்துக்கு மாறணும் அப்படின்னு சொன்னால் எல்லாரும் மாற முடியுமா? ஈஸ்வரனையே தன் வாழ்நா வாழ் முதல் பொருளாக போற்றி என் வாழ் முதலான பொருளே போற்றிங்கிறாரே, அப்படி இப்போ வாழ் முதலாக வைத்து கொண்டிருப்பவர்கள் எப்படி சமணத்துக்கு சொன்ன உடனே மாற முடியும்? அதெல்லாம் மாறுறது அவ்வளோ ஒன்றும் சுலபம் கிடையாது. ஈஸ்வரனை தவிர வேறு ஒரு விஷயத்தை சிந்தனை கூட பண்ண தெரியாதவர்கள் இந்த மூர்த்தி நாயனார் போன்றவர்கள் எல்லாம். என்ன காரணம்னு சொன்னால் எனக்கு எல்லாம் அவன் பார்த்துப்பான் அப்படிங்கிற ஒரு தைரியத்தில் இருக்காங்க. இவங்களுக்கு ராஜாவால் ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. இவர்களுக்கு தனக்கே எதுவும் தேவை கிடையாது. ஈஸ்வரனிடமே கூட தனக்காக எதுவும் கேட்பவர்கள் கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது அவர்களுக்கு என்ன பயம் இருக்கப்படும்? நிர்பய, அவர்களுக்கு அபயம் ப பயம்ங்கிறதே கிடையாது அவர்களுக்கு. அப்போ அப்படி இருக்கக்கூடியவர் இந்த ராஜா வந்து கோவில்லாம் மூடி விட்டுருவாராம், எங்கேயும் யாரும் உள்ளே போய் சாமியுமே கும்பிட்டுறக்கூடாது அப்படின்னு. இவர் எல்லாருக்கும் கண்ணில் வந்து மண்ணை தூவி விட்டுட்டு எப்படியோ ஏமாற்றி இந்த சந்தனத்தை அரைச்சி கொண்டு போய் அந்த ஈஸ்வரனுக்கு சாத்திட்டு வருது அப்படிங்கிறத இவர் கைங்கரியத்தை விடாமல் பண்ணிகிட்டே இருக்கார். எப்படி கஷ்டப்பட்டாலும் எந்த விதமாக கஷ்டப்பட்டாலும் சரி கோவிலுக்குள்ளே போயிடுறது அப்படின்னு தினமும் அது மாதிரி கஷ்டப்பட்டு போய் கொண்டிருக்கிறார்.
அப்படி இருக்கும் பொழுது இந்த ராஜா பார்க்குற, என்ன இந்த இந்த கோவிலில் மட்டும் இந்த தெய்வத்துக்கு மட்டும் பூஜையானது நடந்து கொண்டே இருக்கிறது, இந்த ஒரு ஆள் மட்டும் பண்ண முடியறதுன்னா எப்படி முடியும்? அவருக்கு என்ன சோர்ஸ், அந்த சந்தன கட்டைக்கு சோர்ஸ், அதை நிறுத்தப்பா நீ, சந்தன கட்டையே அவருக்கு கிடைக்கக்கூடாது அப்படின்னு சப்ளையை ஸ்டாப் பண்ணுறார் அவர். உடனே என்ன ஆகுது அப்படின்னா இவர் போய் தேடுறார், எங்கே பார்த்தாலும் சந்தனக்கட்டை இருந்தால் தானே அதை அரைக்க முடியும். அதை போய் தேடு தேடுன்னு தேடுறார், நாடு பூரா தேடுறார், எங்கேயும் கிடைக்கவே இல்லை இவருக்கு. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இந்த ஈஸ்வரனுக்கு நம்ம செய்ய செய்து கொண்டிருக்கக்கூடிய கைங்கரியமானது நின்று போகிறதே அப்படின்னு இவருக்கு ரொம்ப தாபமாக போயிடுறது. பகவானுக்கு ஒன்று கொடுக்கணும்னு நம்ம மனசில் முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் அதை கொடுக்குற வரைக்கும் நம்மளால் வந்து தூங்கக்கூட முடியாது. உண்மையான பக்தியோடு இருக்கோம் அப்படின்னு சொன்னால் அதுதான் அடையாளம், பக்திக்கு அடையாளம். மனிதர்களுக்கே ஒரு வார்த்தை சொன்னோம் அப்படின்னா, உனக்கு நாளைக்கு ஒன்று வாங்கித்தரேன் அப்படின்னு சொன்ன குழந்தைய வந்து நம்மளால் சமாதானப்படுத்த முடியறதா? வாங்கி கொடுக்கலன்னா அது விடாது நம்மளை. வாங்கி கொடுக்குற வரைக்கும் நம்ம மனசும் நம்மளை விடாது. பகவானுக்கு நாம் எல்லாத்தையும் கொடுக்கணும் அப்படின்னு அவர் வந்து தன் வாழ்க்கையையே இந்த கைங்கரியத்துக்காக கொடுத்து கொண்டிருக்கிறார். இவரால் இந்த கைங்கரியத்தை பண்ண முடியல. அப்போ என்ன ஆகுது இவருக்கு? இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை எனக்கு தேவைதானான். நம்ம அரிவட்ட நாயனார் கதையில் பார்த்தோம், அவரோட சரித்திரத்தில் என்னால் ஈஸ்வரனுக்கு இந்த அன்னத்தையும் மாவடுவையும் என்னால் கொடுக்க முடியலை அப்படின்னு சொன்னால் இந்த உயிர் தான் எதுக்கு இருக்கணும் எனக்கு, நான் பேசாமல் இதுக்கு நான் என்னை கொன்னுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து கத்தியை எடுத்து தன்னை கழுத்தை அறுக்க போகும் பொழுது கரம், ஈஸ்வரனுடைய கரங்கள் வந்து அவரை படு பற்றுகிறது. அப்புறம் மாவடு கடிக்கிற சத்தம் கேட்கறது. இந்த இந்த சரித்திரத்தில் இதெல்லாம் கேட்டோங்கிறது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அது மாதிரி இவரும் என்ன பண்ணுறார், சரி நான் என்ன பண்ண போகிறேன், இந்த உடம்பை வச்சுண்டு அந்த உடம்பையே நான் சந்தனமாக அரைச்சி கொடுக்குறேன், என் கைகள் வந்து எதுக்கு இருக்குது, இந்த கையால் நான் சந்தன க இதில் கல்லில் தேய்ச்சி அந்த குழம்பை நான் எடுத்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அவர் வந்து அந்த கர க கையை வச்சு தேய்க்கிறார் அந்த சந்தன கல்லில். இன்றைக்கும் மதுரையில் வந்து அந்த சந்தன கல் இருக்கும். நம்ம வந்து சந்தன க அங்கே ஒரு சந்தன கட்டை வச்சுருப்பாங்க. நம்ம வந்து ஆசையோட நமசிவாய நாமத்தை சொல்லிக்கொண்டே அதை வந்து நாம் சந்தனத்தை அரைத்து அந்த ஓரமாக வைக்கலாம். அதை அந்த அர்ச்சகர்கள் வந்து எல்லாத்தும் கொஞ்சம் சேகரித்த உடனே எடுத்துக்கொண்டு போய் ஈஸ்வரனுக்கு கொடுப்பார்கள். இன்றும் நடந்து கொண்டிருக்கிறது இந்த தொண்டு. இவர் என்ன பண்ணுறார், அந்த சந்தன கல்லில் இவர் போட்டு கையை வச்சு தேய்க்கிறார். ரத்தம் கொப்பளிச்சிட்டு வருது. அப்படி வரும்போது ஈஸ்வரனால் பார்த்து கொண்டு இருக்க முடியுமா? உடனே அவர் வந்து வெளியில் வந்துடுறார். சுவாமி வந்து இவருக்கு மனசில் வந்து சொல்கிறார், மன அவர் மனசில் ஆத்ம பிரத்யக்ஷம், அவருக்கா அவருக்குள்ள அந்த சுவாமியோடைய குரல் மட்டும் கேட்கிறது.
இவர் மனசில் வந்து ஒரு வருத்தத்தோடையே அந்த சன் கையை வச்சு தேய்க்கிறார். இப்படியெல்லாம் பண்ணுறானே இவன், எனக்கு இந்த கைங்கரியத்தை பண்ண விடாமல் பண்ணுறானே, இதுக்கு என்னால் அவனுக்கு அவனை எதிர்க்க எனக்கு சக்தி இல்லையே, எனக்கு இருக்கக்கூடியதெல்லாம் இந்த உடம்பு மட்டும் தானே, அதனால் நான் இதை உனக்கு கொடுக்க சித்தமாக இருக்கேன், நீ இதை ஏற்றுக்கோ அப்பா அப்படின்னு புலம்பிக் கொண்டே அவர் அதை பண்ணுறார். அப்போது சுவாமி என்ன பண்ணுறார், மனசுக்குள்ளே அவருக்கு வந்து சுவாமி பதில் சொல்கிறார். அசடாட்டம் நீ வந்து உன்னோட உடம்பெல்லாம் வந்து கஷ்டப்படுத்திக்காத, இப்படியெல்லாம் கவலைப்படாத, இந்த நிலைமையெல்லாம் மாறும், நான் இதெல்லாம் பார்த்துட்டே இருக்க போகிறேன்னா என்ன, நிச்சயமாக கிடையாது, இந்த நிலைமை மாறும், நீ இந்த மதுரைக்கே ராஜாவாக போகிற, உன்னைத்தான் அடுத்த ராஜாவாக முடிசூட்ட போகிறாங்க, இந்த நாட்டை தர்ம வழியில் நீ ஆண்டு விட்டு உன்னுடைய கர்ம பலனெல்லாம் தீர்ந்ததுக்கப்புறம் நீ என்னை வந்து அடையலாம், உன்னுடைய சேவையினால் நான் ரொம்ப பிரீத்தி அடைஞ்சிருக்கேன், நீ கவலைப்படாத அப்படின்னு ஒரு அம்மா குழந்தைக்கு ஆறுதல் சொல்கிறது மாதிரி சுவாமி மனசுக்குள்ளே வந்து அவருக்கு மாத்திரம் கேட்குற மாதிரி அந்த ஆறுதலை சொல்லிட்டார். அப்போது இவர் சுவாமி கிட்ட கேட்குறார் மனசுக்குள்ளேயே, அது எப்படி, நான் எனக்கு உனக்கு கைங்கரியம் பண்ணுறத தவிர ஒன்றுமே தெரியாதேப்பா, நான் போய் என்னத்தை ராஜாவாக இருக்கிறது ஆள்றது எல்லாம், எனக்கு ராஜ்யம் ஆள்றதுக்கெல்லாம் என்னப்பா தெரியும் அப்படின்னு கேட்குறார். சுவாமி சொல்லியிருக்கார் அப்படின்னு சொன்னால் சுவாமி அதுக்கான பலத்தையும் தைரியத்தையும் அதுக்கான அறிவையும் கொடுப்பாரா மாட்டாரா? நிச்சயம் கொடுப்பார். அதுக்கெல்லாம் பதில் சொல்லணுன்னே அவசியம் இல்லை. இவருடைய புலம்பல் அது மட்டும் கண்டினியூ ஆகிட்டே இருக்கு. அதனால் இவர் வந்து அந்த சிந்தனையில் அப்படியே உட்கார்ந்துட்டுருக்கார். அந்த சமயத்தில் என்ன ஆறுது அப்படின்னா, இந்த வடுக ராஜா இந்த நாட்டை ஜெயிச்சாரே மதுரையை, அந்த வடுக ராஜா ஏதோ ஒரு காரணத்தினால் அவர் இறந்து விடுகிறார். இப்போ இறந்து போனால் அவருக்கு வந்து வாரிசு கிடையாது. வாரிசு இருந்தால் அந்த வாரிசை தூக்கி வச்சு இன்னொரு ராஜான்னு பட்டாபிஷேகம் பண்ணி வேலையை முடிச்சிருவாங்க. ஆனால் இங்கே ராஜ்யம் வந்து ராஜா இல்லாமல் இருக்குது. ஏற்கனவே போன பாண்டிய மன்னனுக்கும் அவனுடைய வாரிசும் இருப்பதாக தெரியலை, சொல்லப்படலை. இங்கே வடுக ராஜாவுக்கு வாரிசு இல்லைங்கிற போது ராஜ்யம் ராஜா இல்லைன்னா என்ன ஆகும்னா அராஜகம் ஆகும். அராஜகம் ஆச்சு அப்படின்னு சொன்னால் தடையை எடுத்தவன் தண்டல்காரன் அப்படின்னு ஆயிடுவான். யார் வேணால் வந்து என்ன வேணாலும் ஒரு விதியை கொண்டு வந்து எப்படி வேணும்னாலும் இந்த ராஜ்யத்தை ஆளலாம். அப்போ இன்னும் எதிரி நாட்டுக்கெல்லாம் ரொம்ப சௌக்கியமாக போயிடும் இந்த ராஜ்யத்துக்குள்ளே நுழையறதுக்கு. அதனால் அங்கே இருந்த மந்திரிகள்லாம் என்ன பண்ணார்கள், எல்லாரும் சேர்ந்து யாருக்கு பட்டம் சூட்டுறது அப்படின்னு ஒரு ஆலோசனை பண்ணுறார்கள். யாரையும் இவங்களால கண்டுபிடிக்க முடியலை. அந்த ராஜகுல வம்சத்தில் இருக்கிறவங்க அப்படி இப்படின்னு எல்லாம் பார்க்குறாங்க, ஒன்றும் கண்டுபிடிக்க முடியலை. அப்போ இவங்க எல்லாரும் சேர்ந்து என்ன முடிவு பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால், ஒரு வழக்கம் இருக்குது, பட்டத்து யானையானது ஒரு மாலையை அதனுடைய தும்பிக்கையில் கொடுத்து அமிச்சோம்னா யாருக்கு போட்டு கூட்டிகிட்டு வருதோ அவரை ராஜாவாக்கலாம் அப்படின்னு ஒரு வழக்கம் இருக்குது, அதை நாம் செய்யலாம் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. அப்புறம் இந்த பட்டத்து யானைக்கு ஒரு மாலையை கொடுத்து அதை அனுப்புகிறாங்க, கடவி வீதிக்கு அனுப்புகிறாங்க, வெளியில் அனுப்புகிறாங்க.
அந்த யானை என்ன பண்ணுறது, நேர மூர்த்தி நாயனார் சோர்வாக உட்காந்துருக்காரா, இந்த மாதிரி ஈஸ்வரன் கிட்டலாம் வந்து நிறைய உரையாடல்லாம் பண்ணிட்டு கையெல்லாம் வேற எரியறது, நல்லா போட்டு அரைச்சி தேய்ச்சி விட்டார் கிடுகிடுன்னு. அப்போ என்ன பண்ணுறது, இந்த யானை கிடுகு ஓடி வந்து அந்த மூர்த்தி நாயனாருடைய கழுத்தில் அந்த மாலையை போட்டுட்டு அவரை அப்படியே தூக்கி தன்னோட தலைக்கு மேலே வச்சுண்டு அந்த ராணை வந்து ஒரு கம்பீரமாக ஒரு நடையை நடந்து ராஜாவுடைய அரண்மனையை நோக்கி அது போகிறது. யாருக்குமே ஒன்றுமே புரியலை. இப்படி வந்து எங்கேயோ ஒரு கோவிலில் கைங்கரியம் பண்ணி கொண்டிருக்கக்கூடிய யாரோ ஒரு சாதாரண ஒரு மனிதருக்கு இந்த அதிர்ஷ்டம் வரும் அப்படின்னு யாருமே நினைக்கவே இல்லை. இவர் இந்த ராஜ்யத்துக்கு ராஜா கிடைச்சாயிடுத்து அப்படின்னு எல்லா மந்திரிகளுக்கும் ரொம்ப சந்தோஷம். ஏ யாரோ ஒருத்தர் வரணும், இது வந்து தெய்வ சங்கல்பமாக இவர் வந்திருக்கிறார் அப்படின்னு எல்லாரும் நம்புகிறாங்க. அப்போ இவருக்கே ஒன்றும் புரியலை. இந்த ராஜ்யத்துக்கு நீங்கள் ராஜாவாக இருக்கணும், நீங்கள் பட்டாபிஷேகம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அவர் சொல்கிறார், இந்த ராஜ்யம் வந்து சமண மதத்தை தழுவி இருக்கு, என்னால் சமணத்தை ஏற்க முடியாது, நான் சைவத்தில் தான் இருப்பேன். எப்போ எல்லாரும் சைவத்துக்கு மாறுறாங்களோ அப்போ நான் ராஜ்யத்தை எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ மந்திரிமார்கள் சொல்கிறாங்க, இது என்ன பெரிய பிரமாதம், ராஜா சமணத்தில் இருந்தால் மக்கள்லாம் சமணத்தில் இருக்காங்க, ராஜா நீங்கள் சைவம்னு சொன்னால் எல்லாரும் சைவத்தில் மாறிட்டு போகிறோம், இது ஒரு பெரிய விஷயமே இல்லையே, இதுக்கெல்லாம் நீங்கள் வந்து யோ யோசிக்கவே வேண்டாம், நாங்கள் நீங்கள் பட்டாபிஷேகம் பண்ணின கையோட எல்லாருமே சைவர்கள் தான் அப்படின்னு அறிவிச்சுட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு ரொம்ப எளிமையாக அதை ச அந்த விஷயத்தை தீர்த்துடுறாங்க மந்திரிகள் எல்லாரும். அப்போ இவர் வந்து என்ன சொல்கிறார், சரி நான் பட்டாபிஷேகம் பண்ணிக்கிறேன், ஆனால் நான் ஒரு நிபந்தனை போடுவேன், அதை நீங்கள் வந்து கட்டாயம் கடைபிடிக்கணும். என்னென்னா, எந்த ஒரு ராஜாவுக்குரிய அலங்காரமும் நான் பண்ணிக்க மாட்டேன். இந்த கிரீடம் வச்சுக்கிறது, கையில் செங்கோல் வச்சுக்கிறது, நிறைய நகையை போட்டுக்கிறது, இந்த வேலையே நடக்காது. நான் இப்போ எப்படி இருக்கேன், ஒரு ஜடாமுடி வச்சுன்னு இருக்கேனா, அப்புறம் ருத்ராட்சம் போட்டுருக்கேனா, உடம்பு பூரா திருநீர் பூசிக்கொண்டிருக்கேனா, இப்படித்தான் நான் இருப்பேன். இது போல தான் நான் ராஜ்யத்தை ஆளுவேன், என்னுடைய வேஷமானது மாறவே மாறாது அப்படின்னு நீங்கள் எல்லாரும் ஒத்துண்டா நான் வந்து ராஜ்யத்துக்கு பட்டாபிஷேகம் ஏற்றுக்கிறேன். அது மட்டும் இல்லை, இன்னொரு கண்டிஷன் இருக்குது, நீங்கள் எனக்கு பட்டாபிஷேகத்தையே விபூதியாலையும் ருத்ராட்சத்தினாலையும் தான் பண்ணணும் அப்படின்னு வேற சொல்லிடுறார். ராஜா வந்தால் போருன்னு இருக்கு இவங்களுக்கு. அதனால் இவங்க என்ன சொல்லிடுறாங்க, நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ நாங்கள் அப்படியே கேட்குறோம், நாங்கள் எதுவும் மறுப்பே சொல்ல மாட்டோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. மகுடமே கிடையாது, ஜடாமுடி தான் மகுடம் இவருக்கு.
சுந்தரமூர்த்தி நாயனார் மும்மையால் உலகாண்ட என் மூர்த்திக்கும் அடியேன்னு சொன்னாரே, அந்த மும்மையால் உலகாண்டங்கிறது, அந்த மும்மைங்கிறது என்ன தெரியுமா? ஜடாமுடி, திருநீறு, ருத்ராட்சம், இது மூணு தான் அந்த மும்மை அப்படிங்கிறது. மூன்று விஷயங்கள். இந்த மூன்றை முதலாக கொண்டு இந்த ராஜ்யத்தை ஆண்டார் அப்படிங்கிறது ஒரு ரெக்கார்ட் பண்ணுறார் அவர் சுந்தரமூர்த்தி நாயனார். ஒரு சூத்திரம் மாதிரி சொன்னாதானே நாம் பின்னாடி போய் அவருடைய கதையில் அந்த முன் மும்மைங்கிறது என்னன்னு பார்ப்போம். அவருக்கு அந்த தவ வேடமே அவருக்கு பிடித்தமானதாக இருந்தது. அதுதான் பலத்தை கொடுத்து பிடித்தது அப்படிங்கிறத விட தான் என்ன காரணத்திற்காக இந்த உலகத்திற்கு வந்திருக்கிறோம், சிவ தொண்டுக்காக வந்திருக்கிறோம். நான் இந்த வேஷத்தை மாற்றிட்டேன்னா என்ன ஆகும்? போகத்தில் ஈடுபட்டு விடுவேன் இல்லையா? அதுதான் அவருடைய முக்கியமான அந்த அவருடைய கண்டிஷனுக்கு அதுதான் காரணம். போகமாக என்னுடைய வாழ்க்கை மாறிவிடக்கூடாது அப்படின்னு சொன்னால் நான் இப்போ ஏற்றுக்கொண்டிருக்கிற இந்த வேடமானது எனக்கு மாறவே கூடாது அப்படின்னு அவர் நினைச்சார். இறைவனை மட்டுமே முன்வைத்து ராஜ்யத்தை ஆண்டார் அப்படின்னு சரித்திரம் சொல்றது. அவருக்கு சொந்த விருப்பு வெறுப்பு என்பதே கிடையாது. எந்த விதமான அவருக்குன்னே ஒரு குடும்பங்கிறதே கிடையாது. அதனால் எனக்காக என்னுடைய சந்தோஷத்துக்காகன்னு ஒரு காரியமும் அவர் செய்ததாக இல்லை. தன்னுடைய அகங்காரத்திற்காக கூட அவர் எந்த ஒரு காரியத்தையும் செய்யலை. அந்த ராஜ்யத்தை ஆண்டு கொண்டிருக்கும் போது கூட ராஜா அப்படின்னு சொன்னால் ஒரு அகங்காரமானது இருக்கும், இருக்கணும் அப்படின்னு இருக்கு. அது கூட அவருக்கு கிடையாது. இது ஈஸ்வரனுடைய சொத்து, என்னை கொஞ்ச நாளைக்கு அவர் பராமரிக்க சொல்லி இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு ஒரு பாவனையோடையே அந்த ராஜ்யத்தை, உண்மையிலேயே மதுரை யாருடைய சொத்து? அந்த சோமசுந்தர கடவுளுடைய சொத்து தான் அது. அவர் தானே முதல்ல, அவரும் மீனாட்சி அம்மையும் தான் வந்து ராஜாவாக இருந்து ராணியாக இருந்து மாறி மாறி ஆண்டு கொண்டிருந்தார்கள் அந்த மதுரையம்பதியை. அதனால் இந்த பாவனை இருப்பது ரொம்ப ஸ்லாக்கியமானது தான். எல்லாருக்குமே எப்பவுமே இந்த பாவனை இருப்பது என்பது நம்மை பற்றுக்குள் சிக்கிவிடாமல் பாதுகாக்கும் அப்படின்னு தான் அருளாளர்கள் எல்லோரும் சொல்கிறார்கள். என்னுடைய மனைவி, என்னுடைய மக்கள், என்னுடைய வீடு, இதெல்லாம் விட்டுட்டு எனக்கு இந்த பிறவியில் இவர்களெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கிறார்கள், இந்த விஷயங்கள் எல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, அனுபவிக்கிறதுக்காக இந்த பிறவியில் நான் இவற்றையெல்லாம் அனுபவித்து கொண்டிருக்கிறேன், அவ்வளவுதான். அதுக்கு மேலே அதில் போய் ஒரு பெரிய பற்றுங்கிறது கிடையாது. இது சாதாரண மனிதர்களுக்கே இப்படித்தான் இருக்கணும்னு அறிவா அருளாளர்கள் சொல்கிறார்கள். நம்ம இந்த அடியார்களுடைய சரித்திரத்தை பார்க்கும் பொழுது பற்றற்ற நிலையில் ஒரு மிகப்பெரிய காரியத்தை செய்ய முடியுமா அப்படின்னு கேட்டால், ஆஹா முடியுமே. ஏன் மூர்த்தி நாயனார் ஒரு ராஜ்யத்தையே பற்றற்ற நிலையில் ஆளவில்லையா அப்படின்னு கேட்கலாம் நம்ம. அதனால் எந்த ஒரு காரியத்தை செய்யும் பொழுதும் கூட இறைவனின் மீது மாறாத அன்பும் உலக விஷயங்களின் மீது பற்றற்ற நிலையும் இருந்தால் நாம் இந்த உலகத்தில் நீண்ட காலம் இன்பமாக வாழலாம் அப்படிங்கிறது. எல்லோ நாம் இன்பமாக வாழறதுங்கிறத விட நாம் எல்லோர் மனதிலும் இன்பமாக வாழலாம் அப்படிங்கிறது தான் உண்மை. அதுதான் வந்து சத்தியமான விஷயமாக இருக்கிறது. இப்போ இந்த தன்னுடைய கர்ம பலனானது தீர்ந்த பிறகு ஈஸ்வரன் சொன்னது மாதிரியே அவருக்கு தன்னுடைய சாலோக ப முக்தியை அவர் அளித்து தன்னுடைய லோகத்திற்கு அவர் அழைத்து கொண்டார் அப்படிங்கிறதாக இந்த சரித்திரமானது முடிகிறது. தொடர்ந்து நாம் இன்னொரு நாயன்மாருடைய சரித்திரத்தோடு மீண்டும் சந்திக்கலாம். அதுவரை இதுவரை கேட்ட நாயன்மார்களுடைய சரித்திரங்களை எல்லாத்தையும் மனசில் அசை போட்டுக்கொண்டே இருக்கலாம். ஹரி ஓம். நமஸ்தே.